நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் குரு பெயர்ச்சி எப்ப நிகழுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில தேதியில ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து பத்தொன்பதுக்கு கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியில் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அனைத்து திருக்கோயில்களிலும் கொண்டாடப்படுகிறது. குரு பெயர்ச்சியில் நட்சத்திர பலன்களை பார்க்க இருக்கிறோம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியானது விரய குருவாக வருகிறார். விரய குருவாக விரயஸ்தானத்துல வந்தாலும் உங்களுக்கு பல்வேறு இன்னல்களை, அலைச்சல்களை, மன உளைச்சல்களை தருவார். பொருளாதார ரீதியாக விரய செலவுகளை தருவார். ஆனா உங்க ராசிக்கு நான்காம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். இந்த நான்காம் வீட்டுல குரு பகவான் என்ன பண்றாருன்னா கேதுவை பார்க்கிறார். கேது வம்பு வழக்கை தந்து கொண்டிருக்கிறார். சில மன உளைச்சல்களை, தேவையில்லாத அலைச்சல்களை தரார். அதை சரி செய்து விடுவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாயுடைய மனையாக இருக்கக்கூடிய விருச்சகத்தை பார்க்கிறார். அது உங்களுக்கு லாபம். இப்படி பார்வை பலனாக உங்களுக்கு பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு யோகமான குரு பெயர்ச்சி. எப்படி இருந்து செயல்படும்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நேரடியாக செயல்பட்டாலும் உங்களுக்கு சில விரய செலவுகளை கொடுக்க தான் செய்வார். விரய செலவின் மூலியமாக நோயை தீர்ப்பது, வம்பு வழக்கை தீர்ப்பது, உங்க தொழிலை விரிவாக்கம் செய்வது, வாகனம் வாங்குவது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்துகிட்டே இருக்கு, எப்படி போகுதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு பக்கம் வருமானம் வர்றதை விட ஸ்பீடா பணம் செலவாயிட்டே இருக்கு, என்னால விரைய செலவு தாங்கவே முடியல அப்படின்ற மாதிரி தான் செய்வாரு. ஆனா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வக்ர காலத்துல நிறைய லாபத்தை கொடுத்துருவாரு. அந்த லாப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவால் அளப்பிட முடியாத திடீர் லாபம், திடீர் வெளிநாட்டு பயணம், திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனியில போய் நல்ல வேலை கிடைக்கிறது, திடீர்னு எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுறது, இப்படியாக நீங்க எதிர்பார்க்க முடியாத நல்ல விஷயத்தை செய்து காட்டுவார். இந்த குரு பெயர்ச்சியானது நேரடி பலன் இல்லாமல் மறைமுகமான பலனை தான் தருது அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளணும். இந்த குரு பெயர்ச்சியில நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தால் நேரா என்ன பண்ணுங்க, ராமநாதபுரம் போங்க. அங்க இருக்கிற உத்தரகோச மங்கையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குங்க. மரகத நடராஜருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மரகத நடராஜரையே குருவாக நினைத்து இங்கதான் அந்த வித்தை இருக்கு. குரு பகவானே நீதான், எனக்கு குருவே நீதான், என்னுடைய நட்சத்திராதிபதி நீதான், உன்னை நான் குருவா நினைச்சு நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மண்டி போட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளும் போது இந்த குரு பயிற்சியானது சங்கட்டங்கள் தவிர்த்து லாபகரமான ஒரு குரு பயிற்சியா உங்களுக்கு அமையும். இந்த குரு பயிற்சியில நேரடி காலமாக இருக்கக்கூடிய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி பர்சன்டேஜ் லாபமா இருக்கும். வக்ர காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் லாபமா இருக்கும் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். நீங்க ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். உத்தரகோச மங்கையில இருக்கக்கூடிய சிவன், பார்வதி, நடராஜ பெருமான் இதை முழுமையாக ஆத்மார்த்தமா வணங்கிட்டு அந்த கோயிலே ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளும் போது இந்த குரு பயிற்சி அளப்பிட முடியாத லாபத்தை தரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கும். விரய செலவு தவிர்க்கக்கூடிய குரு பயிற்சியாக உங்களுக்கு அமையும்.